Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் வருடம் விருச்சிக ராசிக்கு என்ன பலன்கள் செய்கிறாருன்னு பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு பாருங்கள், 2021, 22, 23 யோகம் முடிஞ்சு போச்சுங்க. 24 ஜனவரி முதல்ல அன்னையிலேருந்து பாருங்கள், 4ல் சனி ஆட்சி பெற்று யோகம்தான் இருந்தாலும் செய்ய விடாமல் 5ல் போய் ராகு வந்துட்டார். 5ஆம் இடத்துல இருக்க ராகு பூர்வீகத்தை கெடுப்பார். 5ஆம் இடத்த ராகு தாய் மாமனை கெடுப்பார். ஏன்னா தாய் ஸ்தானம் 4ஆம் இடம், 4க்கு குடும்பம் 5, 5ஆம் இடம் தாய் மாமன் ஸ்தானம். அதுலேயும் பாருங்கள், அதில் ராகு வந்துட்டார். 5ஆம் இடத்துல ராகு இருந்தால் தாய் மாமன் நமக்கு சங்கடம் கொடுக்கணும். அதாவது அவருக்கும் உடல்நிலை பாதிக்கும். 5ல் ராகு, 5ஆம் இடம் ராகு தனது புத்திஸ்தானம், நம்ம புத்தியும் கெடுக்கிறார். கோயிலுக்கு போனால் கூட ஆமாம் கோயிலுக்கு போய் என்ன பலனை கண்டோம் அப்படின்னு வெறுப்பு வந்துடும். அந்த மாதிரி நம்ம புத்தியை கெடுப்பார், நம்ம நேம நிஷ்டையை குறைப்பார். இது மாதிரிலாம் புத்தியை கெடுப்பார். 5ஆம் இடம் ராகு திருமணத்தையும் தடை பண்ணுறார். ஏன்னா ராகு 3ஆம் பார்வையை பார்க்குறார். 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால 7ல் குரு இருந்தாலும் இந்த ராகு பார்வையால் திருமணம் விருச்சிக ராசிக்கு கண்டிப்பாக நடக்காது. அப்படியே நடந்திருந்தாலும் அந்த குரு பயிற்சி வரைக்கும் ராகு பயிற்சி வரைக்கும் பிரச்சனை தான் இருக்கும். அந்த மாதிரி 5ல் இருக்கிற ராகு செய்கிறார். 5ஆம் இட ராகு முயற்சியை என்னென்னமோ பண்ணுறான், ஒன்றும் நடக்கலைங்க. ஏன்னா நமக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரே, ஆகையினால். ஆனால் என்ன சொல்லுவாங்க, நமக்கு 7ஆம் இடத்துல குரு வந்தால் நடக்காத கல்யாணம்லாம் நடக்கும்பாங்க. விருச்சிக ராசி 7ஆம் இடத்துல தான் இப்போ குரு வந்தார். 1/5/2024லேருந்து என்ன ஆயிடுச்சு? ஒன்றும் நடக்கலைங்க. விருச்சிக ராசிக்காரங்க எல்லாரையும் போய் பாருங்கள், எல்லாருக்கும் கஷ்டம்தான். 7ஆம் இடத்துல குரு வந்தால் நமக்கு நன்மை தான். ஆனால் ராகு தனது 3ஆம் பார்வையாக அதை பார்த்துட்டாரே, யோகம் செய்ய விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கிறார். எனவே பாருங்கள், 26/4/2025 முதல் ராகு விலகி கும்பத்திற்கு வந்துடுவார். பின்னாடி வர்ற ரிவர்ஸ் கரகம் இல்லைங்க, அதனால் 5லேருந்து 4க்கு வந்துடுறார். அங்கே ஏற்கனவே நமக்கு சனி நல்லது செய்ய காத்திருக்கிறார், ஆட்சி பெற்ற சனி. அப்போ இந்த ராகும் சனியும் சேர்ந்து குரு பயிற்சி அடுத்த ஒரு மாதத்தில் நடக்குங்க. அதை போய் 9ஆம் பார்வையாக குரு பார்ப்பார். அப்போ யோகம் வருது பாருங்கள் விருச்சிக ராசிக்கு. எனவே பாருங்கள், 26/4/2025லேருந்து 11/5/2025க்குள்ளே ஒரு வருஷ பலனை 7ல் உள்ள குரு செஞ்சு விட்டு தாங்க போவார். நகர போகிறார். 25 நாள் தான் இருக்கிறார் அந்த 7ல் இருக்கிற குரு. இந்த ராகும் சனியும் இருக்கையில் அவர் ராகோட பார்வையை விட்டு விலகின பிறகு 25 நாளில் ஒரு வருஷம் 7ல் இருக்கிற பலனை 25 நாளில் செஞ்சு கொடுப்பார் விருச்சிக ராசிக்கு. அடுத்தபடியாக பாருங்கள், குரு பெயர்ச்சி ஆனாலும் மிதுனத்துக்கு போனாலும் அஷ்டம குருவாக இருந்தாலும் இந்த ராகுவையும் சனியும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராக தனது 9ஆம் பார்வையால் பார்த்து சொத்து, சுகம், வண்டி, வாகனம், வீடு, வாசல் எல்லாம் கொடுப்பாருங்க. அந்த மாதிரி நமக்கு ஒரு விருச்சிக ராசிக்கு ஒரு யோகம் வந்திருக்குங்க. ஆகையினால் பொறுமையாக இருங்க. நமக்கு யோகம் வந்துருச்சு. 26/4லேருந்து 11/5/25க்குள்ளே 25 நாள், 25 நாளும் 25 கோடி மாதிரி அந்த மாதிரி யோகம் செய்ய போகிறார் விருச்சிக ராசிக்கு. வணக்கம்.